ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, யாரிடமும் சொல்லக்கூடாத முக்கியமான 6 விஷயங்களை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த விஷயங்களை யார்கிட்டயாவது நம்ம சொல்லிட்டா அது நடக்கவே நடக்காது. அதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். அது என்னென்ன விஷயங்கள், ஏன் சொல்லக்கூடாது, இதை பற்றிய ஒரு தெளிவான விரிவான விளக்கத்தை பார்க்கலாம். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே நம்முடைய ரகசியங்கள் நம்ம கிட்ட மட்டும்தான் பாதுகாப்பா இருக்கும். வேற யார்கிட்டயாவது போச்சுன்னா அந்த ரகசியங்கள் ரகசியமா இருக்காது. நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவும் யாரிடமாவது சொல்லிட்டு ஆரம்பிச்சோம்னா அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. இது நிறைய பேரு அனுபவ ரீதியா உணர்ந்திருப்பீங்க. இந்த மாதிரி எல்லாம் யார் யாருக்கு நடந்திருக்கு அப்படின்றத தவறாமல் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்முடைய மற்ற நண்பர்களுக்கும் இது பயனளிக்கக்கூடியதாக இருக்கட்டும். மற்றவர்களிடம் சொல்லக்கூடாத 6 விஷயங்களை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இது ஆன்மீகம் சார்ந்த ஒரு பதிவாக இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். முதல் விஷயமாக நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம தானம் செய்யறத எல்லோருக்கும் தெரிந்து செய்யலாம். ஆனா நம்ம தர்மம் செய்யும் பொழுது அதை யாருக்கிட்டேயுமே சொல்லி செய்யக்கூடாது. யாருக்கும் தெரியாமல் செய்ததுதான் தர்மம். நம்ம அதை சொல்லி மற்றவர்களிடம் பெருமையாக செய்தால் அதற்கு பலன் கிடைக்காது. தானம் அப்படின்றது பலனை எதிர்பார்த்து செய்யறது. ஆனா தர்மம் அப்படின்றது ஒருவர் கேட்காமலேயே எந்த பலனும் எதிர்பார்க்காமல் செய்வது. அதனால இதை யார்கிட்டையும் சொல்லி செய்யாதீங்க உங்களுடைய தர்மத்தை செய்யும் பொழுது. இரண்டாவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இறைவன் கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், பிரார்த்தனை வைக்கிறோம். சில பேரு நமக்கு நல்ல வேலை வேணும் அப்படின்னு பிரார்த்தனை வைப்பாங்க. சில பேருக்கு சீக்கிரமாக திருமணம் கை கூடணும்னு பிரார்த்தனை வைப்பாங்க. சில பேரு கடன் தொல்லை இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை வைப்பாங்க. சில பேருக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு பிரார்த்தனை வைப்பாங்க. அதனால நம்முடைய வேண்டுதலை இறைவனிடம் வைக்கும் பொழுது கடவுளுக்கும் நமக்கும் இருக்கும் இந்த ஒரு பந்தம், கொடுக்கல் வாங்கல் பற்றிய ரகசியங்களை மற்றவங்களுக்கு சொல்லவே கூடாது. இது சாஸ்திரம் கூறுகின்ற ஒரு உண்மை. உங்களுடைய மனதுல நினைத்த ஒன்றை இறைவனிடம் மட்டும்தான் நீங்க சொல்லணும். அது மற்றவர்களிடம் சொல்லிவிட்டால் அது பலிக்காது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். மூன்றாவதாக இருக்கக்கூடிய விஷயம், இது எல்லா பெண்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் கருத்தரித்ததை 5 மாதம் முடிகிற வரைக்கும் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட மட்டும் சொல்லுவாங்க, வெளி ஆட்களுக்கு சொல்ல மாட்டாங்க. கருத்தரித்த நாள் முதல் 5 மாதங்கள் வரைக்கும் ஏராளமான திஷ்டிகள் பட வாய்ப்பு இருக்கு. உடல் அளவிலும் சரி பலவீனமா அவங்க இருப்பாங்க. இந்த நிலையில நீங்க மற்றவர்கள் கிட்ட இதை சொல்வது அப்படின்றது நல்லது கிடையாது.
எல்லோரும் அதை நன்மையாக எடுத்துக்க மாட்டாங்க. சில பேர் அதை கேட்டு பொறாமைப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால 5 மாதம் முடித்த பின்னர் தான் எல்லோரிடமும் சொல்லுவாங்க. இதை நம்முடைய முன்னோர்கள் சொல்லியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்தது நான்காவதான மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், முன்கூட்டியே செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடமும் பகிர்ந்துக்க கூடாது. அப்படி நீங்க பகிர்ந்துட்டீங்கன்னா அந்த வேலை நடக்கவே நடக்காது. இது நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும் இந்த விஷயத்துல. நான் இந்த விஷயத்தை செய்ய போறதா இருந்தேன், ஆனா இதை எல்லோர்கிட்டமும் சொல்லி பகிர்ந்துகிட்டு செய்தேன், கடைசி வரைக்கும் அது நடக்கவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நன்றே செய் அதை இன்றே செய் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் அதை தாமதப்படுத்தாம அந்த நொடியிலேயே நீங்க செய்தீங்கன்னா தான் அது வெற்றியை தரும். அதை காட்டிலுமே முன்கூட்டியே திட்டமிட்டு செய்வது அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால திட்டமிட்டு முன்கூட்டியே செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் மற்றவர்கள்கிட்ட சொல்லக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவர்களிடம் சொல்லாதீங்க. அடுத்தது ஐந்தாவது ஆன மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நூல்களாக இருந்தாலும் சரி, பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் யாரிடமும் பொய் சொல்லக்கூடாது. இது உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றிவிடும். பொய் சொல்லாமல் உண்மையை மட்டுமே நீங்க பேசும்பொழுது அது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இது சாஸ்திர நியதி. அதனால கூடுமான வரைக்கும் பொய் சொல்லாமல் இருப்பது நல்லது. அடுத்தது ஆறாவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், நம்ம எவ்வளவு சம்பாதித்தாலும் அதுல முக்கியமா அதை பற்றி வெளியே சொல்லக்கூடாது. எவ்வளவு சம்பாதிக்கிறோம், எப்படி சம்பாதிக்கிறோம், எவ்வளவு சேமித்து வச்சிருக்கோம், அடுத்த கட்ட முன்னேற்றம் என்ன அப்படின்றது வீட்டிலையும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, இந்த தகவல்களையும் ஒருவருடைய சொத்து பற்றிய ரகசியங்களையும் வெளியில சொல்லக்கூடாது. நம்மை பார்த்து பொறாமைப்பட்டு வயிற்றெரிச்சல் படுகின்ற நிறைய பேர் இருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட நம்ம அவங்களுடைய முன்னிலையில நம்ம பெருமையை சொல்லி நம்ம அறிவாளியா இருப்பதை விட நம்ம கடன் காரணமாக அவர்கள் பார்வைக்கு நம்ம இருந்தாலே அது நமக்கு நன்மையை பயக்கும். அதனால சில விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிட்டா அது நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். சில விஷயங்களை நம்ம செய்யாமல் இருந்தாலே அதுவும் நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இதுல நிறைய பேருக்கு அனுபவம் இருந்திருக்கும். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான அனுபவம் இருந்திருக்கு அப்படின்றத தவறாமல் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா theiveega ennangal சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்கு. உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய பதிவுகளும் இருக்கு. அது எல்லாமே நம்ம சேனல்ல பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு, தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.